வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்பியோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரமானது அன்றன்றைய தினத்திற்கு இருக்கக்கூடிய பாசுரத்தை நமது சேனலிலே முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் தங்களது கிரகத்திலே இல்லத்திலே அன்றைய தினத்திலே இந்த பாசுரத்தை ஒலிக்க வைத்து தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் சாக்ஷா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று மிக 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 க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். தனுர் மாதம் மார்கழி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் இருபத்தி மூன்று. மாரி மூலை மாரி மூலை முழைஞ்சில் மண்ணே கிடந்துறங்கும் சிறிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வெறிமையேற் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போத போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்றே அங்கேனே போந்தருளி கோப்புடைய சிறிய சிங்காசனத்தில் இருந்து யாம் வந்த காரியமாராயின் தருளெலோரெம்பாவாய். இதனுடைய பொருளானது, ஆசிரியர்கள் மலை குகையில் விழியும் சிங்கம் விழித்தெழுந்து கம்பீரத்தோடு புறப்பட்டு வெளிவருவது போல யசோதையானவள் வளர்க்கக்கூடிய இளம் சிங்கமும் தன்னுடைய இருப்பிடத்தை விட்டு புறப்பட்டு வர வேண்டும் என்று பாவை பெண்கள் வேண்டிக் கொள்கிறார்கள். சுபம் அஸ்து.